எல்லோருக்கும் உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் அக்னி வணக்கங்கள். ஏன்னா அக்னி பிறந்து விட்டதல்லவா? கடந்த ஷார்ட்ஸில் அந்த காணொலியில் அக்னி நட்சத்திர காலத்தை பற்றி சில கேள்விகள் எழுப்பியிருந்தேன் அல்லவா? அதற்கான பதிலை இப்போது பார்க்கலாம் வாங்க. அக்னி நட்சத்திரத்தின் நாட்களை சூரிய பகவானின் சஞ்சாரத்தை வைத்தே கணக்கிடப்படுகிறது. இது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை இருபத்தி ஒன்று அன்று தொடங்கி வைகாசி பதினைந்து வரை நீடிக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கே, அது அக்னியின் சக்தியை கொண்டது. ஏன்னா இந்த நட்சத்திரத்தின் தேவதை அக்னி பகவான். வானியல் நூல்களில் கார்த்திகை நட்சத்திரம் நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ அக்னி காலம் பிறந்தது எப்படி என்று பார்ப்போம். இதற்கு ப்ரூஃப் வந்து மகாபாரதத்தில் ஆதி பருவத்தில் இருநூற்றி இருபதாவது அத்தியாயத்தில் இதை பற்றி விரி விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யமுனை ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் ஒரு காடு, அதன் பெயர் காண்டவவனம். இங்கே அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் யமுனை ஆற்றங்கரைக்கு வருபவர்கள் இந்த மூலிகைகளின் மணத்தால் கவரப்பட்டு அங்கேயே அமர்ந்து சற்று இளைப்பாறுவார்கள். இப்படி மெடிசினல் வேல்யூஸ் இருக்கிற இடம்னா அதுக்கு செக்யூரிட்டி கண்டிப்பாக போட்டிருப்பாங்களே. ஆமாம், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம கிரேட் தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான இந்திரன் தான். இந்த மாதிரி ஒரு ரம்யமான உடலுக்கும் மனதுக்கும் உற்சாகத்தையும் நிம்மதியையும் தரக்கூடிய இடத்தில் நம்ம கிருஷ்ணரும் அர்ஜுவும் நீராடி மகிழ்கிறார்கள். அவங்க கரையேறும்போது ஒரு பிராமணர் அங்கே வராரு. அவர் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும், உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களாக தெரியுறீங்க, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, என் பசிப்பிணிக்கான மருந்து உங்களிடம்தான் இருக்கிறது என்று பொடி வைத்து பேசுகிறார். அவரோட பேச்சு ஒரு மார்க்கமாக இருக்கவே நம் பரந்தாமர் வந்தது யார் என்று கண்டு கொண்டு, அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம், நேரடியாகவே எங்களிடம் உணவு கேட்கலாமே என்றதும் சினிமாவில் வருவது போல் ஒரு பின்னணி இசை டிங் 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 என்று ஜலதரங்க ஒலிக்க அந்தணர் வேடம் கலைத்தார். உடனே அவர், என்ன பரந்தாமா, ஒன்றும் தெரியாதது போல் பேசுகிறாயே, உலகிற்கே படியளப்பவன் நீ, என் வேதனை அறிய மாட்டாயா? சுவேதகி மன்னனுக்காக துர்வாசமுனி பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த வேள்வித்தீயில் இடப்பட்ட நெய்யை உண்டு உண்டு எப்படி ஜஸ்ட்டு திங்க் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு வருஷம் தொடர்ந்து நெய் சாப்பிட்டா என்னாகும்? வயிறு மந்தமாகிவிட்டது. இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கேன். நமக்கும் அப்படித்தானே, ஓவராக இனிப்பு சாப்பிட்டா என்னாகும்னு நமக்கே தெரியும். நான் நேராக பிரம்மதேவனிடம் முறையிட்டேன். எனது இந்த மந்தத்தன்மையை நீங்கி நான் பழைய மாதிரி பிரைட்டாக ஆகணும்னு கேட்டேன். அவரும், அக்னியே, நீ நேராக போய் காண்டவ வனத்தை எரி, உன் பிரச்சனை சரியாகும் என்றார். அது மட்டுமல்ல, இதற்கு நர நாராயணர்களான கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடம் உதவி கேள் என்றார். அதனால் தான் நான் தங்களை தேடி வந்தேன் பிரபு என்கிறான். உடனே அர்ஜு, என்னிடம் சக்தி வாய்ந்த அற்புதமான அம்புகள் உள்ளன. ஆனால் அவைகளை பிரயோகம் செய்ய வலிமையான வில் ஏதும் இல்லை. மேலும் என் வேகத்திற்கு ஈடு தரக்கூடிய தேரும் இல்லை. இன்னொன்று, நம்ம கிருஷ்ண பரமாத்மா எல்லா விதமான ஆயுதங்களையும் கையாளுவதில் திறமை மிக்கவர். ஆனால் காண்டவ வனத்தை எரிக்கும் பொழுது எதிர்ப்படும் இடர்களை களையக்கூடிய ஆயுதங்கள் அவரிடத்தில் இல்லை என்று முடிக்கிறான். உடனே அக்னி தேவன், don't worry Arju, நான் உங்களுக்கு தேவையான ஆயுதங்களை அளிக்கிறேன் என்று சொல்லி வருணனை பிரார்த்தனை செய்யவும் அவர் மிகவும் சக்தி வாய்ந்த காண்டீபம் என்னும் வில்லையும் இரு அட்சய தூணிகளையும் ஒளி பொருந்திய தக தகவென்று தங்கம் போல மின்னும் சக்கரத்தையும் பெற்றுத்தருகிறார். மேலும் இந்த அட்சய தூணி இருக்கே, இது எடுக்க எடுக்க குறையாமல் அம்புகளை வழங்கும் தன்மை உடையது. பரந்தாமா, இந்த வலிமை வாய்ந்த சக்கரமானது யட்ச ராட்சசர் வலிமை பொருந்திய விலங்குகளை அழித்துவிடும். அது மட்டுமல்ல, வேலை முடிந்தவுடன் உங்கிட்டேயே திரும்பி வந்துவிடும். இதை எந்த விதமான ஆயுதமும் தடை செய்ய இயலாது. மேலும் அர்ஜுனா, நீங்கள் கேட்ட மாதிரி அற்புதமான வானர கொடியுடன் கூடிய தேர் பெற்றுக்கொள்ளுங்கள். இதில் பூட்டியுள்ள குதிரைகள் மனிதனின் மனிதனின் வேகத்திற்கு அவன் மனதின் வேகத்திற்கு ஏற்ப செல்லக்கூடியவை என்று முடிக்கிறான். அப்புறம் நடந்தது என்ன? இந்த காலத்தில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன, பரிகாரம் என்ன? அடுத்த பதிவில் காத்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.